காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 29. யதோக்தகாரி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயரிலேயே காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் பகவான் மகாவிஷ்ணு இருக்கிறார். யதோக்தகாரி என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்வார்கள். யதோக்த, யதா உக்த, சொன்னபடி, சொன்ன வண்ணம், காரி செய்பவர். யார் சொன்னபடி பெருமாள் செய்தார்? குருவாக இருக்கப்பட்ட ஒருவர் தன் சிஷ்யன் ஊரை விட்டு போகிறானா, அப்போது பெருமாளும் அவன் பின்னே துரத்தி கொண்டு ஓட வேண்டும். அப்புறம் அவன் ஊருக்கே திரும்பி வருகிறானா, அப்போதும் அவன் பின்னேயே துரத்தி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று ஆர்டர் போட்டார். பகவானுக்கே ஆர்டர் போட்டார். அவர் சொன்னபடியெல்லாம் பகவானும் பண்ணினான். யதோக்தகாரி என்று பெயர் வாங்கினான். அந்த குரு யார், சிஷ்ய பிள்ளை யார், ஏன் இப்படி குரு ஆர்டர் போட்டார்? கொஞ்சம் கதை கேட்கலாம். ஆழ்வார்களில் திருமழிசை ஆழ்வார் என்பவர் ஒருவர். பூந்தமல்லி கிட்டே இருக்கும் திருமழிசையில் பிறந்து வளர்ந்தவராதலால் ஊரை வைத்தே அவர் பெயரை சொன்னார்கள். பெரியவர்களின் பெயரை சொல்லப்படாது என்பதால் அந்த நாளில் இப்படியெல்லாம் தான் ஊரை வைத்து அல்லது அவர்கள் செய்த காரியத்தை வைத்து அல்லது அவர்களுடைய மகிமையை குறிப்பிடுகிற மாதிரி இன்னொரு பெயரை சொல்வார்கள். பெரியாழ்வார், பெரிய ஆழ்வார், நம்மாழ்வார், நம்முடைய, அதாவது நமக்கு ரொம்ப சொந்தமான ஆழ்வார் என்பவையும் இப்படிப்பட்ட காரண பெயர்கள்தான். காரண பெயரே பிரசித்தி பெற்று அம்மா அப்பா வைத்த பெயர் மறந்து மறைந்து போய்விடுவதும் உண்டு. திருமழிசை ஆழ்வாருக்கு பக்திசாரர் என்று சம்ஸ்கிருத பெயர் சொல்கிறார்கள். அதுவும் காரண பெயராகவே இருக்குமோ என்னவோ. திருமழிசை என்பதில் மழிசை என்பது மகிசாரம், அது மகிசார க்ஷேத்திரம் என்கிறார்கள். பூமிக்கே சாரமான ஊர் அது என்று அர்த்தம். மகிசாரத்தில் பிறந்து வளர்ந்தவர் பக்திசாரர். அப்புறம் அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்து வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அங்கே இருக்கிற ஒரு பெருமாள் கோயிலில் பாசுரம் பாடிக்கொண்டும் உபதேசம் பண்ணிக்கொண்டும் அவ்வப்போது அப்படியே யோக சமாதியில் போய்கொண்டும் இருந்தார். பொதுவாக அவரை பற்றி ஒன்று நினைக்க இடம் உண்டு. அதாவது முதல் ஆழ்வார்கள் என்கிற 3 பேரும், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் என்ற 3 பேரும் மகாவிஷ்ணுவின் பரம பக்தர்கள் என்றாலும் கூட சமரச மனப்பான்மையோடு சிவனையும் உயர்வாக சொல்லி பாடினவர்கள். திருமழிசை ஆழ்வார் தான் வீர வைஷ்ணவனாகவே சொல்ல ஆரம்பித்தவர் என்று சொல்வதற்கு இடம் இருக்கிறது. பெரியவர்களை பற்றி குறைவாக சொல்லக்கூடாது. இதர தெய்வங்களை குறைத்து சொல்லியிருந்தாலும் அவர் பண்ணின திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி ஆகியவற்றில் விஷ்ணுவிடம் பரமபக்தியையும் யோக மார்க்கத்தின் உத்தம ஸ்திதிகளை பற்றியும் பார்க்கிறோம். இத்தனை நாள் ஒருவரிடமே அனன்ய பக்தி பண்ணுவது பற்றி சொன்னேனே, அப்படி விஷ்ணு பக்தர்களை ஒரே குறியாக அந்த ஒரு மூர்த்தியிடமே ஈடுபடுத்துகிற நோக்கத்தில்தான் அவர் இதர தெய்வங்களை மட்டம் தட்டினாலும் பரவாயில்லை என்று பண்ணியிருக்கிறார் என்று சமாதானம் செய்து கொள்ளலாம். அது இருக்கட்டும். பகவானுக்கு பாசுரம் சேவிப்பது, பாகவதாளுக்கு உபதேசம் செய்வது, அப்படியே யோக நிஷ்டையில் போய்விடுவது என்று அவர் கோயிலிலேயே வாசம் பண்ணி கொண்டிருந்தார். வரதராஜா கோயில் என்று நினைத்தால் அது தப்பு. காஞ்சிபுரத்து பெருமாள் கோயில் என்று சொன்னால் இப்போது பிரதானமாக உள்ள வரதராஜாவைத்தான் நினைக்க தோன்றுகிறதென்றாலும் வாஸ்தவத்தில் அந்த நகர எல்லைக்குள்ளேயே ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திவ்ய தேசங்களாக 14 விஷ்ணு ஆலயங்கள் இருக்கின்றன. சைவத்தில் பாண்டி 14 என்று தெற்கு ஜில்லாக்கள் அத்தனையிலுமாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 14 தான் இருக்கின்றனவெனில், வைஷ்ணவத்திலோ தொண்டை மண்டலத்தில் ராஜதானியான காஞ்சிபுரம் ஒன்றுக்குள்ளேயே 14 முக்கியமான விஷ்ணு ஆலயங்கள் இருக்கின்றன. அவற்றில் சமீப காலமாக சிற்ப சிறப்பு, சரித்திர முக்கியத்துவம் ஆகியவற்றால் வைகுண்ட பெருமாள் கோயில் அறிவாளிகளுக்கிடையில் கொஞ்சம் பிரபலமாகி வருகிறது. அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். மோட்சம் என்பதை சைவர்கள் கைலாசம் என்பார்கள், வைஷ்ணவர்கள் வைகுண்டம் என்பார்கள். காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயிலும் இருக்கிறது, வைகுண்ட பெருமாள் கோயிலும் இருக்கிறது. இரண்டுமே சிற்ப விசேஷம் படைத்தவையாயினும் காஞ்சிபுரத்தை ராஜதானியாக கொண்டிருந்த பல்லவ ராஜாக்கள் நல்ல வைதிக பற்றுள்ளவர்கள். முறையான வைதிகம் என்றால் அது சிவபக்தி, விஷ்ணு பக்தி இரண்டிற்கும் ஒரே மாதிரி இடம் கொடுப்பதாகவே இருக்கும். பல்லவ ராஜாக்கள் தங்களை சிவபக்தர்களான பரம மகேஸ்வரர்களாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், விஷ்ணு பக்தர்களான பரம பாகவதர்களாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு திரிமூர்த்திகளில் இன்னொருவரான பிரம்மாவையும் விடாமல் பரம பிரம்மண்யர்கள் என்று கூட தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்ப கால கோயில்களை எழுப்பிய போது பிரம்மாவுக்கும் இடம் கொடுத்தார்கள். ஆனால் அது நம்முடைய வழிபாட்டு மரபிலே சேராமல் மங்கி மறைந்து போய்விட்டது. பிரம்மண்யர் என்பது சுப்பிரமணிய பக்தரை குறிப்பது என்றும் அபிப்பிராயம் உண்டு. பல்லவர் கோயில் திருப்பணிகளில் பார்வதி பரமேஸ்வரர்களுடன் பாலசுப்பிரமணியரும் சேர்ந்து இருப்பதான சோமாஸ்கந்த மூர்த்தம் சிலா, அதாவது சிலை வடிவத்திலேயே லிங்கத்தின் பின்னால் மூலஸ்தானத்தில் பொறிக்கப்பட்டிருப்பதிலிருந்து அவர்களுடைய முருக பக்தி தெரிகிறது. ஆதி பல்லவராஜா ஒருத்தனின் பெயரே ஸ்கந்த சிஷ்யன் என்பதாகும். சிம்ம விஷ்ணு, நரசிம்மன் என்று விஷ்ணு பெயர்கள், பரமேஸ்வரவர்மா, நந்திவர்மா என்று சிவ சம்பந்தமான பெயர்கள். இப்படி அந்த ராஜவம்சத்தில் இரண்டு விதமாகவும் பார்க்கிறோம். சைவம் வைஷ்ணவம் இரண்டையும் சமமாக மதிக்கும் சுத்த வைதிகமாக பல்லவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். நடுவாந்திரத்தில் மகேந்திரவர்ம ஜைனனாக போனாலும் அப்புறம் அப்பர் சுவாமிகளின் மகிமையினால் வைதிகத்திற்கே திரும்பினான். சைவ வைஷ்ணவ சமரசம் கொண்டவர்களானாலும் இஷ்டமூர்த்தி என்று வரும்போது பல்லவ ராஜாக்களில் சிலருக்கு அது சிவனாகவும் சிலருக்கு விஷ்ணுவாகவும் இருந்திருக்கிறது. 63 நாயன்மார்களில் கோச்செங்கட் சோழன், புகழ்ச்சோழன் என்ற சோழ ராஜாக்களும், நெடுமாறன் என்ற பாண்டிய ராஜாவும், சேரமான் பெருமாள் என்ற சேர ராஜாவும் இடம் கொண்டிருப்பது தெரிந்திருக்கலாம். நெடுமாறனின் பத்தினியான பாண்டிய ராணி மங்கையர்க்கரசியும் ஒரு நாயனார். ஐயடிகள் காடவர்கோன் என்றும் ஒரு ராஜா 63இல் ஒருவராக இருந்திருக்கிறார்.
12 சைவ திருமுறைகளில் 11வதான திருமுறையில் திருவெண்பா என்பதை பாடியிருப்பவர் அவர்தான். கோயில் கோயிலாக போய் வெண்பா பாடிக்கொண்டிருந்த அந்த சைவ ராஜாவை பல்லவ வம்சத்தைச் சேர்ந்தவர் என்றே சேக்கிழார் பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது சேர சோழ பாண்டிய ராஜாக்களில் நாயன்மார் இருந்தது போலவே பல்லவ ராஜாக்களிலும் ஒரு நாயனார் இருந்திருக்கிறார். ராஜசிம்மன் என்ற இரண்டாவது நரசிம்மன் பெரிய சிவபக்தனாக இருந்தான். சைவ ஆகமங்களில் அவன் நல்ல அபியாசம் பெற்றவன். சிவபாத சேகரன் என்று ராஜராஜ சோழனுக்கு பட்டம் இருந்ததென்றால் அவனுக்கு 300 வருஷம் முந்தியே ராஜசிம்ம பல்லவனுக்கு சிவசூடாமணி என்ற பட்டம் இருந்திருக்கிறது. இவன்தான் முதன் முதலாக பாறை கற்களை கட்டடமாக அடுக்கி கோயில் கட்டினவன். அவனுக்கு முன்காலத்தில் மலைகளையும் குன்றுகளையும் பெரிய ராட்சச பாறைகளையும் அப்படியே போட்டு குடைந்துதான் ஆதி பல்லவர்கள் கோயில் எழுப்பினார்களே ஒழிய கல்லின் மேல் கல் அடுக்கி கட்டடமாக கட்டவில்லை. ராஜசிம்ம பல்லவன் கட்டின அந்த கோயில்தான் கைலாசநாதர் ஆலயம். ஒரே சிற்பமயமாக பொறித்து கொட்டி கட்டிய கோயில் அது. ஏகப்பட்ட சிற்பம் என்றாலும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வெகு நுணுக்கமாக பண்ணியிருக்கும். கலா ரசிகர்கள் காஞ்சிபுர கோயில்களுக்குள்ளேயே, ஏன் தமிழ்நாட்டு கோயில்களுக்குள்ளேயே அதற்குத்தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கிறார்கள். அதில் உள்ள சிற்பங்களெல்லாம் புராண சம்பந்தமானவை. பெரும்பாலும் சிவலீலைகள் தான் என்றாலும் மகாவிஷ்ணுவை குறித்ததாகவும் சில இருக்கின்றன. அதற்கடுத்தபடியாக நிறைய சிற்பம் கொண்டதுதான் வைகுண்ட பெருமாள் கோயில். அதற்கு பழைய பெயர் ஆழ்வார் பாசுரத்தில் வருகிற பெயர் பரமேஸ்வர விண்ணகரம் என்பது. விண்ணகரம் என்றால் விண்ணாட்டு நகரம் இல்லை, விஷ்ணு கிரகம்தான் விண்ணகரம். சிம்ம விஷ்ணுவின் பெயரை மகாபலிபுரத்தில் சிம்ம விண்ண போத்ராதிராஜன் என்றே செதுக்கியிருப்பதிலிருந்து விஷ்ணு கிரகம்தான் விண்ணகரமாகி இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம்.